சில நேரம் அதான் சூரிய உதயமா இருக்கு. ம். எங்களுக்கு எங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7352வது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் 891வது திருக்குறளையும் பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா, முனைவர் கோபாலையா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்பன் ஆனந்தி அவர்களுக்கும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் நம்ம அப்படி இப்படி இப்படி ஓடி வந்து உட்பகையை தாண்டி வந்துட்டோம். சில நேரம் நம்ம ஒரு அதிகாரத்தை தாண்டும் போது நம்ம அதுக்குள்ள தாண்டிட்டோமா, அதுல இன்னும் நமக்கு நிறைய சிந்திக்க வேண்டிய கருத்துக்கள்லாம் இருக்கே, அப்படி இன்னும் உள்வாங்கக்கூடிய கருத்துக்கள்லாம் இருக்கே அப்படின்ற எண்ணம் வரும். அது அதே நேரத்துல அடுத்ததுக்கு வரும்போது இன்னும் நம்ம சிந்திக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு அப்படின்றதுக்குள்ள நம்ம பயணிக்கிறோம். அந்த வகையில் பெரியாரை பிழையாமை இன்னும் நமக்கு 530 திருக்குறள்கள் இருக்கின்றன. நம்ம இறுதி நிலையை போறதுக்கு இந்த இயல், அதாவது என்ன சொல்றது, இந்த பாலை முடிக்கிறதுக்கு இன்னும் நமக்கு 200 திருக்குறள்களுக்கு மேல போக வேண்டிய 200 300 திருக்குறள்கள், 100 200 200 திருக்குறள் முடிக்க வேண்டியது. இன்னமும் நம்ம பெரிய தூரத்தை கடக்க வேண்டியது இருக்கிறது என்பதும் தெரிகிறது என்று சொல்லி இந்த பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தை சிந்திக்க வருகிறோம். முதல்ல பெரியார்னா என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கணும். அதை பார்த்தாதான் பெரியாரை பிழையாமை வந்து நமக்கு புரியும். அப்ப நான் இந்த பெரியார் அப்படின்னா என்ன அப்படின்ற இடத்த வந்து வள்ளுவர் எல்லா அதிகாரத்திலையுமே முதல் திருக்குறள்ல அதோடைய நம்ம அந்த பேச்சு கலையில சொல்லுவாங்க. ஒரு பேச்சை நம்ம துவங்கும் போது இந்த பேஸ் செட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திரைப்படம் பார்க்கும்போதும் சரி, நீங்க காவியங்கள் படிக்கும்போதும் சரி, அந்த பேஸ் செட்டிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். பேஸ் செட்டிங்னா அதை படிக்கிறவங்கள அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுல இருந்து அதை கொண்டு வருவாங்க. இப்ப பிள்ளையாரை பிழையாமை, பெரியாரை பிழையாமைன்னா யார் அந்த பெரியார்?
அப்படின்னு நம்ம கேட்போம்ல. இது இது ஸ்கேலிங். யாரை பெரியார் என்று அழைக்கின்றீர்கள், பெரியவர் என்று அழைக்கின்றீர்கள் அப்படின்னா, என்னை கேட்டா வயசால கொஞ்சம் வயதில் முதிர்ந்தவர்கள், என்னை விட வயதில் முன் பிறந்தவர்கள், எனக்கு முன் தோன்றியவர்கள், இவங்கெல்லாம் பெரியார் அப்படின்றதான் பெரியவர் அப்படின்ற பொருள் தான் நம்ம எடுத்துக்குவோம். ஆனா வள்ளுவர் சொல்லக்கூடியது வந்து அது வேறு. அதை வந்து நம்ம கோபாலையா சொல்லுவார்ல, அந்த மாதிரி பொருளை தான் சொல்றாங்க. ஒரு செயலை செய்பவர்களை பற்றி பேசுகிறார். ஸோ அதுதான் முதல் திருக்குறள்ல பேசுவார். என்ன சொல்றான்னு பார்ப்போம். ஆற்றுவார் ஆற்றல், ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. இந்த இடத்துல தலைப்பு, இந்த அதிகாரத்தோட தலைப்பு பெரியாரை பிழையாமை. ஆனா இந்த திருக்குறள்ல பெரியாரை பத்தி பேசல. பெரியார் என்றால் யார்? நம்ம தீக்காக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம தமிழ்லயே இருப்போம். பெரியார் என்றால் யார் அப்படின்னு கேட்கிறேன். பெரியார் என்றால் யார் அப்படின்னு நான் இடத்துல பேசும்போது, பெரியார்ன்ற இடத்துல இங்க பேசுவது ஆற்றுவார். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை. உன யாரை இகழக்கூடாது? ஒரு செயலை செய்பவர்களை இகழக்கூடாது. அப்படின்னா அந்த செயலை செய்பவர்கள் தான் பெரியார், அவர்தான் பெரியவர். நான் ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா செய்ய முடியலையே. இப்ப இந்த இடத்துல நம்ம பின்னாடி அடுத்த இதுல பார்க்கக்கூடிய ராமானுஜர், முன்னால் பார்த்த நேற்று பார்த்த ராமானுஜர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, என்னால் செய்ய நான் யோசித்து கூட பார்க்க முடியாததை அந்த மனிதர் செய்திருக்கிறார். மிகப்பெரிய சமூக மாற்றங்களை செய்துட்டு இன்னைக்கு ஒருத்தர் தப்பு பண்றாருன்னா ஒரு குரல் எடுத்து சொல்றதுக்கே பயப்படுறாங்க நம்ம. ஆங்கிலேயருக்கு எதிராக நின்ற மக்கள் இருக்காங்க. எதிரி அப்ப குரலோடு பேசிய மக்கள் தன்னுடைய மக்களுக்கு எதிராக பேச முடியாம நிற்கிறார்கள். அப்ப எதிரி ஆண்டான், இப்ப நம்ம மக்கள் தான் ஆள்றாங்க, ஆனால் தவறுகளை சுட்டி காட்ட முடியாமல் நிற்கிறார். அந்த காலத்துல விவேகானந்தர் மிகப்பெரிய பெரிய பேசினார்ல, எல்லாரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு பேசும்போது சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு பேசினாரே, மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாரே, அவர் பெரியார். அதாவது நம்முடைய கண்ணப்பரையும் திருநாளை போவாரையும் வைத்து எழுதினாரே பெரிய புராணம், அவர் பெரியார். சேக்கிழார் பெரியார். ஐயோ இந்த ஊர் என்னைய புகழ், அதாவது இவங்களெல்லாம் சொன்னா, இவங்க பேரை சொன்னா கூட என்னைய மதிக்காது அப்படின்னு விடாம அவங்களெல்லாம் வைத்து எழுதினாரே, ஒரு அதாவது யாரு அங்க வால்மீகி ராமாயணத்துல குகனுக்கு பெரிய பேர்லாம் கிடையாது. குகனும் வருவான், அவ்வளவுதான். ஆனா குகனை அதாவது அவனும் என்னுடைய முதல் அவன், அதாவது நால்வரோடு ஐவரானோம் ராமன் ஏற்றுக்கொண்டான். யாரை? அங்கே அந்த சாலையில் இருந்த முனிவர்களில் ஒருவரையா? அவனைப் போல அரசர்களில் ஒருவனையா? இல்ல அந்தணர்களில் ஒருவனையா? அப்படின்னா கிடையாது. யாரை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னா வேடுவர்களில் ஒருவனை அல்லவா ஏற்றுக்கொண்டான். அவன் பெரியார் அல்லவா? எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த, ஒரு மிகப்பெரிய சாதனையை அவன் செஞ்சான்ல அங்க. யாரு? ஒரு பறவையில் ஒருவனுக்கு பறவை இனத்தை சேர்ந்தவனை என்னுடைய தந்தையாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு காரியங்கள் செய்தானே, அவன் பெரியார் இல்லையா? அப்படியே போனா அங்க குரங்கணத்தில் ஒருவனை தன்னுடைய குடும்பத்தில் ஒருவனாக சுக்ரீவனை நாங்கள் ஐவரோ நீ அறுவரானோம் அப்படின்னு சொன்னானே, அவன் பெரியார் இல்லையா? இதை சொல்ல மனசு யாருக்கு வரும்? சரி, தன்னுடைய மனைவியை கடத்தி சென்ற அவனுடைய சகோதரனை அறுவரோடு எழுவரானோம் சொன்னானே, மிகப்பெரிய மாற்றமாச்சு. எதிரியை தன்னுடைய சகோதரனாக, தன்னுடைய கூடாரத்தில் ஏற்கவில்லை, தன்னுடைய சகோதரனாக ஏற்றானே, அவன் பெரியார் இல்லையா? போர் முனையில நின்னுட்டு இருக்கான். பாண்டவர்கள் போர் அவ்வளவு நசுக்கப்பட்டார்கள். நசுக்கப்பட்டுட்டு அவ்வளவு நிற்கும் போதும் அவனுக்கு கடைசி வரை வாய்ப்பு கொடுப்போம்னு தூது போனானே கண்ணன், அவன் பெரியார் இல்லையா? அப்பனா மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வராங்க, சாதாரணமானதெல்லாம் இல்லை. நேத்து இதுவரை சமுதாயம் எதையெல்லாம் தவறு என்று சொன்னதோ அதையெல்லாம் மாற்றி காட்டினார்கள் ஆங்கில. அதாவது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் பண்ணிருக்கோம், ஆனால் உண்மையிலே இதுக்கு வித்திட்டவர்கள் எல்லாம் ஆங்கிலேயர். அவங்க சதியை பத்தி அவரு அங்க இருக்கக்கூடிய ஒரு அப்ப இருந்த ஆளுநர் ஆங்கில பார்த்துட்டு கதற, நிப்பாட்டுங்கய்யா, அவர் சத்தம் போட்டு திட்டுறாரு, இந்த மாதிரி மக்களை ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் சட்டம் சில அவருடைய சில இதை பயன்படுத்துறாரு, மக்களுக்கு ஊக்கங்களை கொடுக்குறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத கண்டுபிடித்து அதற்காக தன்னுடைய செலவில், தன்னுடைய சொந்த செலவில் அணை கட்டி கொடுத்தாரே பெனிக்விக். இன்னைக்கு அவர் மக்கள் கடவுளாகவே வணங்குகிறார்கள். அவர் பெரியார் இல்லையா? தான் வாழ்ந்தால் போதும், தன் மக்கள் தனக்கு பதவி இருந்தா போதும், அந்த மாதிரி பதவியெல்லாம் நான் அப்படின்ற மாதிரி இல்லாம தான் எடுத்துக்கொண்ட பொறுப்புக்கு ஏற்ப, தன்னுடைய மனசாட்சிக்கு ஏற்ப பல அணைகளை கட்டி இன்னைக்கு கோயம்புத்தூர், பொள்ளாச்சிலாம் இன்னைக்கு நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமா இருந்த நம்முடைய காமராஜர் பெரியார் இல்லையா?
அதுதான் இங்க சொல்றாங்க. அதாவது மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி, அவங்களுடைய மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியில அணு ஆயுதத்துல இருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக அதாவது வெவ்வேறு நாடுகள்ல இருந்து அணு பொருட்களை வாங்குறாங்க. அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் எதிர்க்கிறது. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, எதுனாலும் சரி, எதுனாலும் சரி, நாங்க எங்க ஆட்சியே போனாலும் இன்னொரு 20 வருஷம் கழிச்சு இந்த மக்கள் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்காக இதை செய்கிறோம் என்று சொன்னாரே, அவர் பெரியார் இல்லையா? ஒரே நிமிஷம். வந்துட்டேன், மகிழ்ச்சி. அப்பனா இந்த மன்மோகன் சிங் அவர்களுடைய இதுல அப்ப வந்து ஆட்சியை கவிழ்ந்துரும் அப்படின்னு நினைக்கும் போது அதுல நடந்த ஒரு முக்கியமான விஷயம், செய்தி என்னன்னா, அவங்க செய்த அந்த மாற்றம், அவங்க எதை செய்யணும்னு நினைச்சு எல்லா கட்சிகளையும் எதிர்த்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்களோ அப்ப ஆட்சியை கவர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது எப்ப வரும்னா இன்னொரு 15 அந்த நாள்ல இருந்து 15-20 வருஷம் கழிச்சுதான் மக்களுக்கு பயன் கொடுக்கும். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு மின்சாரத்தை விட அன்னைக்கு மின்சாரத்தின் விலை குறைந்து விடும், அதற்காக நான் இந்த மக்களுக்காக நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்களே, அவர்கள் பெரியார் இல்லையா? அதைத்தான் இங்க வள்ளுவர் பேசுறாரு. இது பெரிய விஷயம். அதாவது தன்னுடைய நீங்க இந்த பெரியார் அப்படின்ற இடத்துல நம்மளால செய்ய முடியல, ஆனா அவன் செஞ்சிருக்கான், அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்கள குறை சொல்றீங்களே அதுதான் தப்பு. அதைத்தான் இங்க பேசுறாரு. அவங்கெல்லாம் பெரியார், நம்மால் செய்ய முடியாததை அவர்கள் செய்தார்கள், அதனால் அவர்கள் ஆற்றி ஒரு செயலை ஆற்றுவார், ஆற்றியவர் ஆற்று. இப்ப ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய செயலை செய்து கொண்டிருப்பார், நம்மளால முடியல, ஆனா அவங்க செய்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் எல்லாம் பெரியார். என்ன சொல்றாருன்னா, ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, அவங்க செய்யக்கூடிய செயலை இகழாமை இருக்கிறதே, அதுதான் வள்ளுவர் எந்த இடத்துலதான் வந்து நிக்கிறாரு. அவங்க செய்யறதை செய்யக்கூடிய நீங்க கூட சேர்ந்து செய்யணும்னு அவசியம் இல்லை, அவங்க பக்கத்துல போய் நின்னு அவங்க தோளோடு தோள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவங்கள திட்டாம அவங்கள குறை சொல்லாம இருந்தாலே அதுவே போற்றுவார் போற்றலும் பல பேர். அதாவது சில பேரை நம்ம போற்றிக் கொண்டே இருப்போம்ல, அந்த மாதிரி போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஒருத்தர் நம்ம அதிகமா எப்படிலாம் உயர்ந்து போற்ற முடியுமோ, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டக்கூடியதுல சிறந்த பாராட்டாக சொல்லக்கூடியது எது என்று கேட்டால், உண்மையிலேயே வேலை செய்யறவனை நீ குறை சொல்லாம இருந்தா போதும்டா, முடிஞ்சு போச்சு அப்படின்னு வள்ளுவர். அப்பனா இதெல்லாம் படித்திருந்தால் சரி, எதுக்கு இன்னைக்கு அரசியலை பத்தி பேசிக்கிட்டு அப்படின்னு நான் ஐயா கிட்ட வந்துடுறேன். கோபால ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரிமையவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே சிறப்போடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களே, இந்த நிகழ்விலே மேலும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பெரியார் அப்படின்னு சொல்றதுல யாரு பெரியார் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. செயற்கரிய செயல்களை எவர் ஒருவர் செய்கிறாரோ அவர் பெரியார். உண்மை, ஒத்துக்கலாம். அந்த வகையில எத்தனை பேரை வால்மீகி ராமாயணம், அதுல குகனை பற்றிய பேச்சு, சேக்கிழார் ராமாயணம், மறுபடியும் கம்பராமாயணம், தூது போன கண்ணன், பென்னி குயிக், காமராஜர், மன்மோகன் சிங், போற்றுவார் போற்றுவாரை இகழாமல் இருந்தால் போதும். அவர்களை போற்றுகிறோமே தவிர, போற்ற வேண்டுமே தவிர இகழாது இருந்தால் போதும். எப்பயுமே யாருமே எதையும் எதிர்பார்க்கறதே இல்லை. அவங்கவுங்க செயல்ல அவங்கவுங்க நாள்தோறும் எழுந்து செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒருத்தருக்கு வந்து புகழ், பாராட்டு, பூமாலை, மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேசுகிற போது உயர்நிலை, இதெல்லாம் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. யாரும் கேட்கறது இல்லை. ஆனா கேட்காம கிடைச்சிச்சுன்னா அதை எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா ஏத்துக்கிறாங்க. அனைவரும் உள்ளத்துக்கும் இது பொதுவானது. யாருமே வேண்டாம் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனா அப்ப கொடுத்தாக்க எல்லாத்தையும் வாங்கிட்டு முதன்மை பெறுகின்ற தன்மையிலே இருப்பாங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடித்த ஓர் இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா இருக்காங்கல்ல, நம்மளை ஈன்றெடுத்த தாய் தந்தையர், அம்மாவை பத்தி நிறைய பேசியிருக்காங்க, எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம், மகிழ்ச்சி, பாராட்டு, வாழ்த்து. ஆனா அப்பாவை யாராவது என்னைக்காவது பேசுறப்ப பேசி பெரிய அளவுல நம்ம கேட்டிருக்கோமா? தந்தையர் தினம் என்று ஒரு நாள் வருகிறது. வந்தாலும் வாழ்நாள் பூரா நம்மளை உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்து மகிழ்ச்சி அடைந்த ஒரு உள்ளம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தந்தையார். அம்மா எல்லா வேலையும் பார்த்து கொடுத்து, உணவு சமைச்சு கொடுத்து பக்குவமா பார்த்துக்கிட்டாங்க, உண்மைதான். ஆனா அதுக்கெல்லாம் மூலதனமாக இருந்து பொருள்களை கொண்டு வந்து இல்லத்துல கொடுத்து, எவ்வளவு கொடுத்தேன், எவ்வளவு இருக்கு, எவ்வளவு செலவாச்சு எதுவுமே தெரியாது. மறுநாள் காலையில மறுபடியும் பணிக்கு செல்லக்கூடிய ஒரு பெரிய உயிர் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா போற்றுதற்குரிய உயிர் தந்தையார் தான். எவ்வளவு பெரிய சிறப்பு. சின்ன வயதுல இருந்து அவர் உயிர் வாழ்றது வரைக்கும் நம்மளை பார்த்துட்டு எல்லாருக்கும் இது பொருந்தும். என் பிள்ளை நல்லா இருக்கான், என் மகன் வந்து ஒரு கூட்டத்துல பேசி பேரும் புகழுமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு அவையில இந்த தாயை பத்தி சொல்ற போது சொல்லுவாங்க, பெரியவன் என கேட்ட தாய். ஆனா இந்த அம்மாவுக்கும் ஒரு படி மேலாக இருக்கக்கூடியவர் தந்தை. ஆனா அது வெளியில தெரியாது. திருப்பி திருப்பி சொல்றேன், வெளியில தெரியாது. பல பேருடைய வாழ்க்கையில அது வந்து மறைந்து நிற்கும். நிழலோடு, நம்முடைய நிழலோடு மறைந்து நிற்குமே தவிர வெளிப்பட்டு வராது. என்னைக்காவது நம்ம எல்லாரும் சொல்றோமே, இந்த நான் தான் உழைச்சி அவனை காப்பாத்தினேன், நான் தான் அவனை படிக்க வச்சேன், நான் தான் இந்த வீடு கட்டினேன், நான் தான் தங்கச்சிக்கெல்லாம் திருமணம் முடிச்சு, என்ன வேணாலும் நீங்க சொல்லிட்டு போங்க. என்னைக்காவது குழந்தையை பெற்ற தந்தை நான் தான் என் பிள்ளைய வளர்த்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காரா? நான் தான் பொருளாதாரத்தை கொண்டாந்து வீட்டுக்குள்ள சேர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரா? சில பிள்ளைகளை வச்சு நான் தான் காப்பாத்தினேன்னு சொல்லி சொல்லியிருக்காரா? எவ்வளவு சிரமப்படுறாரு, எவ்வளவு சிரமப்படுறாங்க.
அப்பா, யாராலையும் அதை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. இப்ப இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் செயல்பாட்டுக்கு முந்தி வந்தார்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்ணிக்குவிக்கெல்லாம் அணை கட்டி முடிக்க முடியல. அவருடைய துணைவியாருடைய தங்க நகைகள் பூராத்தி வாங்கி வித்து அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து அந்த அணைக்கட்டை கட்டி முடிச்சார். காமராஜர் ஐயாவுக்கு எத்தனை ஏக்கர் விவசாயம் இருக்கு? அவர் வாழ்ந்த போது எவ்வளவு இருந்துச்சு, இப்ப எத்தனை ஏக்கர் இருக்கு அவர் பேர்ல? இறந்த அன்னைக்கு அவர் கையில இருந்தது 120 ரூபாய்க்குள்ளதான். ஆனா அப்பேற்பட்ட மனிதர் வந்து இத்தனை அணைக்கட்டு கட்டணும், இதனால மக்கள் பயனடைவார்கள் என்ற சிந்தனை எங்கே இருந்து வந்தது? பிள்ளை குட்டிகளை பத்தி எல்லாம் நினைக்கல. ஆனா எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க பாருங்க. அவங்களெல்லாம் எங்கே கொண்டு வைக்கும்? நிலவுல, இந்த வானத்துல நிலவு இருக்குதே, அதுக்கும் மேற்கொண்ட ஓர் இடத்துலதான் வைக்கும். அதுக்கு மேல ஒரு இடம் பார்க்கணும், பார்த்துதான் நம்ம அங்க கொண்டு வைக்கணும். இப்படிதான் சிந்திக்க எனக்கு தோணும். இப்ப இந்த குறளை பொறுத்தளவுல ஆற்றுவார் ஆற்றல் இகழாம், நல்ல செயலை அரிய செயலை செய்து கொண்டு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் அரிய செயல்களை செய்யக்கூடியவர்கள், பெரியவர்கள். பெரியவர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐயா நினைவுபடுத்தினாங்க, செயலால் பெரியவர்கள், செய்கின்ற செயலால் பெரியவர்கள். பள்ளிவாசல்ல தொழுக முடிச்சு எல்லாரும் இறங்கி வர்றாங்க. ஒருத்தர் கால் தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. அவரை வந்து எடுத்து எடுத்து உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி அவரை அனுப்பக்கூடியவர் தான் பெரியவர். தேவாலயத்துல அது மாதிரிதான். கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப சிறப்பு தன்மைகள் அதிகமாக இருந்தது. என்ன சிறப்பு தன்மை? ஒருவருக்கு ஒருவர் பொறுமை இருந்துச்சு, மகிழ்ச்சி இருந்துச்சு, அன்பை பரிமாறிக்கிட்டாங்க, பார்த்தா சிரிப்பாங்க, கொடி வணக்கம் செலுத்துவாங்க. இன்னைக்கு எங்கே இருக்கு? சிந்திச்சு பாருங்க. எங்க யாரா பாக்குற கோயிலுக்கு முன்னாடி நிக்கிறோம், சாமிக்கு முன்னாடி நம்மளை தள்ளி விட்டுட்டு முன்னுக்கு போய் நின்று சாமி கும்பிடுறேன், அவ்வளவுதான். அதே செயல்பாடை நானும் செய்யலாம்ல. இப்படி மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டே இருந்தா கடவுள் வழிபாட்டுக்காக சாமியை கும்பிடுறதுக்காக நம்ம இங்க வந்தோமா, இவரை முந்துறதுக்காக நம்ம இங்க வந்தோமா? எல்லா இடத்துலையும் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கடமைக்கு ஆட்பட்டிருக்கிறோம். ஆனா முடிவானது என்ன அப்படின்னு கேட்டா, அந்த இடத்துலையும் பொறுமை காத்து இறைவனுடைய வழிபாட்டை சிறப்பாக செய்யக்கூடியவர் தான் பெரியவர். அமைதி வேணும், அமைதி வேணும், அவசரம் வேண்டாம். அது வந்து நல்லதுக்கான வழி இல்லை. அமைதியோடு சென்று எல்லா பலன்களையும் நாம் பெறுவதை விட நம்மால் பிறர்கள் பெற்று பிறர் பெற்று அவர் வாழ்க்கையில நல்லா இருந்தாருன்னா போதும். என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், அவர் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும் நினைக்கக்கூடியவங்க. ஆனால் அவர்களுடைய செயலை வந்து நாம் இழிவாக கருதக்கூடாது. அதான் அந்த குறள்ல மையப்பொருள். அதுதானே நம்ம புறநானூர்லயும் சொன்னாங்க, சிறியோரை வியத்தல் இளமே, பெரியோரை இகழ்தல் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இகழ்ந்து பேசக்கூடாது, பெரியவர்களையோ சிறியவர்களையோ இகழ்ந்து பேசக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய திட்டம், தீர்மானம் எல்லாமே எப்படி இருந்திருக்கும்ங்கிறது நமக்கு தெரியாதுல்ல, இப்பதானே பாக்குறோம். அத்தகைய பெரியவர்களை நாம் வணங்க வேண்டும். இப்ப தாயினுடைய பங்களிப்பு குறைச்சு அப்படிங்கிறது இல்லை, ஆனால் ரெண்டு பேருடைய பங்களிப்பு சமமாக இருந்தாலும் ஒரு படி கூடுதலாக இருக்கக்கூடியது தந்தையாகிய பெரியவருடைய செயல்பாடு என்று சொல்லி நம்மளுக்கெல்லாம் வள்ளுவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டார். உன்னுடைய செயலை நீ செய்யும், அடுத்தவங்களை பத்தி நீ கவலைப்படாத, முடிஞ்சா உதவி செய்ய, முடியலையா ஓரமா ஒதுங்கி போயிடும் என்று சொன்ன நல்ல சிந்தனைகளுக்கு சொந்தக்காரராகிய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கு, நேற்று இணைந்திருக்கிற அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
இருமா இருமா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இனிய வணக்கம். நிறுவனர் பாக்குறாங்க, இங்க பாப்பா ஏதோ கேட்டா இருமா அந்த வரேன்னு சொன்னேன். அருமையான ஒரு திருக்குறள். இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தியே வந்து யார் பெரியார், ஏன்னா இதே களத்துல நீங்க திருக்குறள் முன்னாடி நம்ம பேசும் பொழுது யார் சான்றோர் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகான ஒரு விளக்கம் சொல்லியிருப்பீங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இந்த பெரியார் யாருங்கிறதுக்கு இலக்கிய உதாரணங்கள்ல ஆரம்பிச்சு ரொம்ப அழகா சொன்னீங்க. என்னுடைய மனைவியை தூக்கிட்டு போய் வச்சவனோட தம்பிய வந்து அறுவரோடு சேர்ந்து எழுவரானோன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தன்மை, இதை இவரை பெரியார்னு சொல்றதா வேற யார சொல்றதுன்னு ஒண்ணு ஒண்ணா ஒவ்வொருத்தரையா சொல்லி சொல்லி இவரை சொல்லாம யார சொல்றதுன்னு கேட்டீங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த திருக்குறளோட மைய கருத்துன்னு பார்த்தா இன்னைக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி வள்ளுவத்தை ஒழுங்காக படித்திருந்தால் இதை மட்டுமாவது, மத்த இலக்கியங்கள்லாம் நீங்க விட்டுருங்க, நீங்க மேல் கணக்கு கீழ்கணக்கு எல்லாம் ஒண்ணும் படிக்க வேணாம், இதை மட்டும் படிச்சிருந்தா கூட இன்னைக்கு அரசாங்கத்திலோ அலுவலகத்திலோ ஒரு ஏன் குடும்பத்திலோ கூட எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காதுங்கிறத என்னுடைய கருத்தும் கூட. ஒருத்தங்க செய்யறத சொல்லுவாங்க இல்லையா, துணையாக நிக்கலைனாலும் பரவாயில்ல அவரை தூற்றாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பா.
மன்னிக்கணும். பெரி
ஒருவனை மதிக்கவில்லை என்றாலும் தூற்றாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க முடிச்சீங்க. அதுல இருந்து
அதேதான். அதுதான் நீங்க இந்த திருக்குறளுடைய மைய கருத்தாக, ஒருத்தங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளால உதவி செய்ய முடியலன்னா கூட அவர்களை குறை சொல்லாமல் இருக்கணும். சில பேரு தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒருத்தங்க ஒரு வேலையை கொடுத்தா தானும் செய்ய தெரியாது, இன்னொருத்தர் சரி நான் முயற்சியாவது பண்றேன் ஐயான்னு சொல்லி செய்ய ஆரம்பிப்பாங்க. இவன்லாம் ஒரு இவனா எப்படி செய்யறான், நான் எப்படி செஞ்சிருப்பேன் தெரியுமா, சரி அப்ப செய்ய மாட்டாங்க. செய்யறவங்களையும் எதையாவது பின்னாடி இருந்து போக் பண்ணிட்டே இருப்பாங்க. அது இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வள்ளுவம் அன்னைக்கே சொல்லியிருக்குது, யாரும் படிக்கவில்லை என்பதே நிதர்சனம் என்று சொல்லி. நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. தொடரட்டும் தங்கள் திருக்குறள் பயணம். இணைப்பில் நம்முடைய தலைமைச் செயலர் ஐயாவும் இணைஞ்சிருக்கிறாங்க. மன்னிக்கணும், இந்த பாப்பா பண்ண குழப்பத்துல நான் முறைப்படி சொல்லல. தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய வாழும் வரலாறு பெருமைக்குரிய கோபால் ஐயா அருமையான நிறைய கருத்துக்களை ஐயாவும் சொன்னாங்க. அவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஐயா கேட்டீங்களா?
இல்லைங்க, இப்பதான் உள்ள வந்தேன்.
நல்லதுங்க.